பதிமூன்று தமிழ் அரசியல் கைதிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தின் ஊடக செயலாளர் துஷார உபுல்தெனிய குறிப்பிட்டார்.
நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பதிமூன்று தமிழ் அரசியல் கைதிகளில் சிலரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைத்ததாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தின் ஊடக செயலாளர் துஷார உப்புல்தெனிய தெரிவித்தார்.
நாட்டை ஏமாற்றுகின்றார்கள். நாங்கள் கூறுகின்றோம், விசேட நீதிமன்றம் அமைக்க வேண்டிய தேவையில்லை. இன்று விசேட நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கின்றது அரசியல் கைதிகளுடைய விடயம் தொடர்பாக. இந்த அரசியல் கைதிகளுடைய விடயம் விசேட நீதிமன்றம் மூலம் தீர்க்கப்பட வேண்டிய விடயம் அல்ல, இது அரசியல் விடயம்.
இருபது வழக்குகள் எடுக்கப்பட்டன என்று எட்மன் என்ற சந்தேக நபர் ஏற்கனவே புனருத்தாபனத்துக்காக பூந்தோட்டம் வவுனியா பாசறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தால், ஆனால் மீண்டும் அவர் இன்னொரு வழக்கு இலக்கத்துக்காக அழைக்கப்பட்டார் என்று. ஏனைய வழக்குகளில் எல்லோருக்கும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்குதல் செய்வதாக அங்கு சமூகம் அளித்திருந்த சிஐடி அதிகாரி, புலன் விசாரணை அதிகாரி தெரிவித்தார்.
tamil அரசியல் கைதிகளை இந்த நல்லாட்சி அரசாங்கம் மனித கேடயமாக பயன்படுத்தி தன்னுடைய சுயலாபத்தை தேடி வருகிறது.
இதேவேளை கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் உண்ணாவிரதம் இருந்த tamil கைதிகள் இருவரும் உண்ணாவிரதத்தை கைவிட்டுள்ளனர். கைதிகளின் கோரிக்கை தொடர்பில் சிறைச்சாலைகள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் பிற்பகல் மூன்று மணி அளவில் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டதாக சிறைச்சாலைகள் ஆணையாளரின் ஊடக செயலாளர் துஷார உப்புல்தெனிய குறிப்பிட்டார். அதுக்கமைய உண்ணாவிரதம் இருந்த கைதிகளின் கோரிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை தமிழரசியல் கைதிகளை பார்வையிட சென்ற tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் அமல் வியாழேந்திரனிடம் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டமை குறித்து கைதிகள் தெரிவித்துள்ளதாக நமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இருவருமாக இன்று இந்த மகசின் சிறைச்சாலைக்கு சென்று கௌரவ அமைச்சர் சுவாமிநாதன் அவர்களுடைய உறுதிமொழியை அவர்களிடம் எடுத்து கூறி இந்த உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ள வேண்டிய முடித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டோம். அதை ஏற்றுக்கொண்டு முடித்துக் கொள்ளும்படி அவர்களும் இன்று அந்த உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தொடர்ந்து இந்த இருவருடைய மாத்திரமல்ல, அங்கு சிறைச்சாலையிலே இருக்கின்ற அந்த இருநூற்றி சொச்ச பேருடைய இருநூற்றி முப்பது பேருடைய விடுதலைக்காக நாங்கள் தொடர்ந்தும் எங்களாலான முயற்சிகளை எடுப்போம். அவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும் வரையும் நாங்கள் எங்களுடைய